இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் உங்களுக்குள்ள அவருடைய நன்மையை அனுப்பி உங்களை பூர்ண சுகப்படுத்துவாராக. இந்த காலை பொழுது தியானிப்பதற்காக எடுத்த வேத பகுதி எரேமியா எழுதின புத்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உங்கள் பேரில் நான் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, அவைகள் நன்மைக்கு ஏதுவானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல உங்களை குறித்து அல்லது உங்களை சூழ உள்ளவர்களை குறித்து அல்லது உங்களுடைய காரியங்களை குறித்து தீமையான எண்ணங்கள் உங்களுக்குள்ள விதைக்கப்பட்டிருக்குமா இருந்தால், அது தீமையான எண்ணத்துக்குள்ள நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால், இந்த காலை பொழுது உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். அந்த தீமையான நினைவுகள் தேவன் நினைத்த நினைவுகள் அல்ல. உங்களை குறித்தோ உங்கள் தொழில்துறைகளை குறித்தோ அல்லது உங்களுக்கு உண்டானவைகளை குறித்தோ அல்லது உங்களை சூழ இருக்கிறவர்களை குறித்தோ உங்களுக்கு ஒரு தீமையான எண்ணம் இந்த காலை பொழுதுல உருவாகி இருக்குமாக இருந்தால், இப்பொழுதே முழங்கால் படியிட்டு, இயேசுவே இந்த தீமையான நினைவிலிருந்து என்னை விடுதலையாக்கிவிடும் என்று சொல்வீர்களாக இருந்தால் தேவன் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவன் தீமையான நினைவுகளை நினைப்பது இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் நன்மையானவைகளை மாத்திரம் உருவாக்குகிற தேவனாயிருக்கிறார். அவர் தீமைகளை சிந்தித்து தீமைகளை செய்யும்படியாக முற்படுகிற தேவன் அல்ல. ஆனபடியினால் இந்த காலை பொழுதுல தேவனுடைய சிந்தையாய் நீங்கள் மாற வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இந்த காலை பொழுதுல உங்களுக்குள்ள வர வேண்டிய நினைவுகள் சமாதானத்துக்கு ஏதுவானவைகள், நன்மைக்கு ஏதுவானவைகள், பரிசுத்தத்துக்கு ஏதுவானவைகள் இன்றைக்கு உங்களுக்குள்ள வருமாயிருந்தால் அந்த நினைவுகளை நீங்கள் தியானித்துக் கொண்டிருங்கள். அன்பானவர்களே, தீமையான நினைவுகளை தியானிக்க முற்படாதீர்கள். தீமையான நினைவுகளை நீங்கள் தியானிப்பதனால நீங்கள் தேவனுடைய நினைவுகளை விட்டு தூரமாய் உங்களை எடுத்துச் செல்கிறீர்கள் என்று உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அன்பானவர்களே, தீமையான எண்ணம் மனிதனுக்குள்ள வராமல் இருப்பதே இல்லை, நிச்சயமாக வரத்தான் செய்கிறது. ஆனால் எந்த எண்ணத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள சிறைப்படுத்த பழகுவதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த காலை பொழுதுல அந்த எண்ணமாய் நீங்கள் மாற வேண்டும் என்று உங்களுக்கு ஆக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். கண்களை மூடிக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த காலை பொழுதுல ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இருதயங்கள்ல உண்டாகியிருக்கிற தீமையான நினைவுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சிறைப்பிடிக்கப்படுவதாக. அவைகள் சிந்தையில் அல்ல கர்த்தாவே, பாதங்களுக்கு கீழாக வர வேண்டியவைகள். இந்த காலை பொழுதுல அவைகளை ஆண்டவரே பாதங்களுக்கு கீழாக்கி அவைகள் மேலாக நடந்து உம்முடைய சமாதான சிந்தையையும் உம்முடைய பரிசுத்தமான சிந்தையையும் உம்முடைய ஆண்டவரே தாழ்மையின் சிந்தையையும் ஆண்டவரே இவர்களுக்குள்ள நீர் வைக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினால் நான் செபிக்கிறேன் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.